அருள், சக்தி, காப்பு ஒருங்கே நிறைந்த தீமைக்கு எதிராக எழுந்த ஒரு சக்தியான தாயின் கதை. பிள்ளைகளை காக்க பிறந்த வாராகி அம்மனின் கதை. வாராகி அம்மன் கதைகள் பல இடங்களில் வெவ்வேறு விதமாக சொல்லப்படுகின்றன. முக்கியமாக இந்து மார்கழி மாத தெய்வங்களில் ஒன்றான அஷ்டமாதா அஷ்டமுகி சக்தி இவருள் ஒருவராக வாராகி அம்மன் வருகிறார். வாராகி அம்மன் விஷ்ணுவின் வாராக அவதாரம், பன்றியின் வடிவம் மற்றும் சக்தி சக்தியின் சேர்க்கையால் உருவானவள் என்று கூறப்படுகிறது. பழைய காலத்தில் அசுரர்கள் தீய சக்திகளாக உலகம் முழுவதும் பெரிதும் ஆட்சி செய்தனர். அவர்கள் மக்கள் மீது அநியாயம் செய்து யாகங்கள், பூஜைகள் எல்லாம் அழித்தனர். தர்மம் அழிந்தது, யாகங்கள் நிறுத்தப்பட்டன, மக்கள் அச்சத்தில் வாழ்ந்தனர். வறுமை, நோய், பிசாசு எல்லாமே அதிகரித்திருந்தது. அந்த அசுரர்களில் மிக வலிமையானவன் ரக்தபீஜன். அவனின் பலம் அவனை ஒருமுறை காயப்படுத்தினாலே அவனுடைய இரத்தம் தரையில் விழுந்தால் அந்த இரத்தத்திலிருந்து லட்சக்கணக்கான அசுரர்கள் பிறப்பார்கள் என்பதுதான். அசுரர்களின் அட்டூழியம் தேவர்கள் கூட அவனை வெல்ல முடியாமல் தவித்தனர். மக்கள் அழுதனர். அம்மா எங்களை காப்பாற்று என்று பிரார்த்தனை செய்தனர். கிராமங்கள் அழிந்து கிடந்தது. மக்கள் அச்சத்தில் இருந்தபோது மக்களை காக்க வந்த அன்னையம்மா அந்த நேரத்தில் உலகை காப்பாற்ற மக்களின் பாதுகாப்புக்காக மகாசக்தி ஆதிபராசக்தி பல வடிவங்களை எடுத்தாள். ஒரு காலத்தில் அசுரர்கள் உலகை கைப்பற்றினர். அப்போது விஷ்ணுவும் உலகத்தை காப்பாற்ற வாராக அவதாரம் எடுத்தார். அவர் பன்றியின் முகத்தில் தோன்றி பூமியை கடலில் இருந்து தூக்கி மீட்டார். இவர் அயனை ஈசானன் போற்றும் காளியம்மன் போன்று கிராமங்களில் பாதுகாப்பு தெய்வமாகவும் குடும்பங்களுக்கு ரக்ஷையாகவும் வழிபடுகிறார்கள். ஆதிபராசக்தி தனது கோபத்தையும் கருணையையும் இணைத்து விஷ்ணுவின் அந்த வாராக சக்தியும் பராசக்தியுடன் கலந்து அந்த ஆற்றலிலிருந்து சக்தியின் ஆஞ்சையால் ஒரு அதிசயமான பெண்.